வணக்கம். உங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுங்களேன்.
வணக்கம், நான் பிரேமா நாகராஜன். சென்னைக்கு வந்து ஒரு 25 வருஷம் ஆகுது. எனக்கு மாடி தோட்டம் வைக்க ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து இடம் இல்லாததால மாடியில் வச்சு மாடி தோட்டம் அமைச்சு என்னுடைய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இதில் போட்டு அறுவடையெல்லாம் எடுத்து ஆர்கானிக்காக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு கீரை வகைகள்லேருந்து காய்கறி பூக்கள்லேருந்து எல்லாமே நானே ரெடி பண்ணி வீட்டுக்கு தேவையானதெல்லாம் நானே எடுத்துக்கிறேன்.
பொதுவாக மாடி தோட்டம் அப்படின்னா பிளாஸ்டிக் தொட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக ஏதோ ஒரு தொட்டி வச்சுருக்கீங்க. இந்த தொட்டி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? அது என்ன பொருளில் நீங்கள் இந்த தொட்டியெல்லாம் பண்ணியிருக்கீங்க?
இது வந்து தெர்மாக்கோல் பாக்ஸு. இந்த கெமிக்கல்லாம் வரும். கெமிக்கல் எங்கள் வீட்டுக்காரர் வந்து கெமிக்கல் சப்ளை வச்சுட்ருக்காரு. கெமிக்கல் பாக்ஸ் எல்லாம் உடையாமல் இருக்கிறதுக்காக இதில் வரும். அப்போ வந்து தொட்டி எல்லாம் காஸ்ட்லியாக இருந்தது. சிமெண்ட் தொட்டியெல்லாம் வாங்குறதுக்கு என்னால் முடியலன்னும் போது அவர்கிட்ட இந்த தொட்டி கேட்டேன். இது சுலபமாக இருக்குது, செடி வைக்கிறதுக்கும் அந்த வேரெல்லாம் போகிறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்ட பிறகு அவர் கொண்டு வந்து கொடுத்ததுலேருந்து தெர்மாக்கோல்லே வைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க பக்கெட்டு, இப்போ பெயிண்ட் அடித்தோம். அந்த பக்கெட்லேருந்து இப்போ பெயிண்ட் பக்கெட்டில் இறங்கியிருக்கு. அதுக்கு முந்தி எல்லாமே எனக்கு தெர்மாக்கோல் பாக்ஸ் தான். ஈஸியாக இருக்குது, லேஸ் வெயிட்டாக இருக்குது, தூக்கிறதுக்கும் நல்லா மாடியும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். வெயிட் அதிகமாக ஆக்குற அப்படின்லாம் சொல்லவே முடியாது. நல்லா லேஸாக இருக்கிறதுனால ஈஸியாக இருக்குது.
உங்கள் மாடி தோட்டத்தில் என்னென்ன மாதிரி காய்கறிகள்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க?
நான் மாடி தோட்டத்தில் ஆடி மாதம் வந்ததுன்னா காய்கறி எல்லாம் போடுவேன். வெண்டைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் போட்டிருக்கேன். அவரை கொடி, அவரை இந்த கொடியெல்லாம் இப்போ முடிஞ்சிடுச்சு. கொடி அவரை, அதுக்கப்புறம் சிட்டு சுரை போட்டிருக்கேன், புடலங்காய் போட்டிருக்கேன், கருவேப்பிலை இருக்குது. கீரை வகைங்க நிறைய எடுப்பேன் நான். கீரை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கீரை வகைங்க நிறைய போட்டு அறுவடை பண்ணுவேன். தண்டு கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, அதுக்கப்புறம் சிறு பசலை, எல்லா கீரையுமே என்கிட்ட இருக்கும். வல்லாரக்கீரையிலேருந்து இருக்குது வல்லாரக்கீரை. அதுக்கப்புறம் சிகப்பு பொன்னாங்கண்ணி இது இருக்குது பாருங்கள், சிகப்பு பொன்னாங்கண்ணி. இதெல்லாம் அறுவடை எடுத்துட்டது, அது இருக்குது. இது வந்து வல்லாரக்கீரை. இதெல்லாம் நேற்று தான் எடுத்தேன். இது நிறைய இருக்குது என்கிட்ட கீரை வகைங்க நிறைய. காய்கறியும் இந்த மாதிரி இது முடிஞ்சிச்சுன்னா திருப்பி ஆடி மாதம் போடுவேன் நான் ஃபுல்லாக. இந்த பந்தல் எல்லாம் இதெல்லாம் காஞ்சதெல்லாம் எடுத்துட்டு திரும்பியும் புதுசாக போட்டு அடுத்து தைக்குள்ளே எல்லாம் அறுவடையும் எடுப்போம். அதே போல் பூக்களும் நிறைய வச்சுருக்கேன் நான். பூக்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். செம்பருத்தி ரகம் நிறைய வச்சுருக்கேன், தேடி பிடிச்சி வாங்கி. அதுக்கடுத்து ரோஜா செடியும் இப்போது நிறைய வாங்கியிருக்கேன். எல்லாமே பூத்து முடிஞ்சிட்ருக்கு, ஒன்று ஒன்றா பூத்துட்ருக்கு. நிறைய கலரு இந்த மாதிரி இந்த காஸ்மோஸ் செவ்வந்தி இதெல்லாம் வச்சோம்னா நமக்கு தேனீக்கள் நிறைய வந்து செடிகளுக்கு தேனீக்கள் வரும்போது காய்கறியும் அந்த பூ வந்து பாலினேஷன் நடக்கும்போது காயெல்லாம் நல்லா திரட்சியாக வளரும்னு சொல்லிட்டு இந்த பூக்கள்லாம் நிறைய வச்சுருக்கேன். காஸ்மோஸ், அதுக்கப்புறம் செவ்வந்தி, சாமந்தின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சாமந்தி எல்லாம் அதெல்லாம் வளர்க்குறேன்.
ம்.
வாடாமல்லி வளர்க்குறேன். அதுக்கப்புறம் இதை பாருங்க, இந்த மாதிரி செம்பருத்தி எல்லாம் நிறைய இருக்கும். இதெல்லாம் ஜிமிக்கி செம்பருத்தின்னு சொல்லுவோம். நல்லா இருக்கும். இது பூக்கும் போது அழகா இருக்கும். கார்டன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். சாமிக்கும் வைக்கலாம். ஒரு பூ வச்சோம்னாலும் அழகா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பூவெல்லாம் ஆசையா வாங்கி வச்சிருக்கேன். முடக்கருத்தான் செடி இருக்கு. இது வந்து மூட்டு வலி இருக்கிறவங்க தொடர்ந்து இதை வாரத்துல 3 நாள் எடுத்துக்கிட்டாங்கன்னா முட்டி வலி எல்லாம் இருக்காது. துவையலாவோ இல்லை காரக்குழம்பு அந்த மாதிரி பொடி செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா நல்லா இருக்கும். இது நிறைய என் தோட்டத்துல தன்னால முளைச்சு கிடக்கும்.
இது என்னப்பா வித்தியாசமா ஒரு பேப்பர் போட்டு வச்சிருக்கீங்களே, என்ன இது?
இது வந்து இந்த கொடி சம்பங்கின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பூ இருக்கு பாருங்க, இதுதான். இந்த பாருங்க, இந்த பூ இருக்கு இல்லையா, கொடி சம்பங்கி, இதோ கொத்தா இருக்கு பாருங்க. இது வந்து இதனுடைய விதை. இது விதை இப்போ முத்தி வெடிக்கிற ஸ்டேஜ். வெடிச்சதுன்னா பறந்துடும் காத்துல. அதனால வந்து நான் ஜிப்லாக் கவர் போட்டு இங்கே ஹோல்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். இது வெந்துடும், வெம்பி போயிடும்னு சொல்லிட்டு இங்கே ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இங்கே வந்து ஜிப்லாக் இருக்கு. இது வந்து இதை பாருங்க, இது வெடிக்கிற ஸ்டேஜ், பழுத்துடுச்சு. வெடிச்சதுன்னா பஞ்சு போல பறந்துடும். இது வந்து ஸ்ட்ரீட் சாரிங்களா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக காப்பாற்றிட்டு இருக்கேன். இது ஒன்னே ஒன்று தான் வச்சிருக்கு, அதனால காப்பாற்றி வச்சிருக்கேன். இது கொடியெல்லாம் காஞ்சி போச்சு. சிட்டுசுரை அறுவடை எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இது வந்து விதைக்காக விட்டுருக்கேன், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக விதைக்காக விட்டுருக்கேன் இந்த காய் சிட்டுசுரை காய் விதை.
இது ஷேப்பே இப்படி தான் இருக்குமா? இவ்வளோ தான் அது வளருமா?
ஆமாம், இல்லை இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். இது அந்த பாலினேஷன் சரியாக நடக்காததால இந்த மாதிரி இவ்வளோண்டே இருக்கு. இன்னும் கொஞ்சம் பெருசாக குடுவை போல வளரும்.
இது என்னங்க ரொம்ப வித்தியாசமா இருக்கு?
இது வந்து நான் காலிஃப்ளவர் வளர்த்தேன். காலிஃப்ளவர் இங்கே வந்து எலி அணில்லாம் விடாது. அதுக்கு வந்து எனக்கு திருமுடி அண்ணா இந்த மாதிரி பாக்ஸ் செஞ்சு கொடுத்தாரு. அப்போது இதுக்குள்ளே காலிஃப்ளவர் அப்படியே சேஃப்டியாக வளர்த்தேன். நல்லாவும் அறுவடையும் பண்ணேன் நான் காலிஃப்ளவர். அது அப்படியே இருக்கட்டும் அந்த பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதில் தன்னால் முளைச்சது இந்த பண்ணைக்கீரை. இது வந்து கிராமத்தில் நிறைய இருக்கும் பண்ணைக்கீரை, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து இதுலேயும் கீரையெல்லாம் அறுவடை பண்ணிட்டு இப்போ விதைக்கு வந்துடுச்சு. உள்ளே இருக்கு கீரை. சரி இருக்கட்டும், இந்த பாக்ஸை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு அப்படியே விட்டுட்டேன் நான். அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து காலிஃப்ளவரோ கோஸோ வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும் நமக்கு. இது வந்து விக்ஸ் துளசி. இந்த ஒரு இலையை நம்ம சாப்பிட்டோம்னாவே விக்ஸ் சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம தொண்டை கரகரப்பெல்லாம் நல்லா கேட்கும். கரகரப்பு அந்த டைம்க்கே இருக்காது. கோல்டு பிடிச்சவங்கலாம் இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டாங்கன்னா கோல்டு அடிக்கடி வரவே வராது அவங்களுக்கு. இது பாருங்க, இது வந்து இந்த வேர் வந்து எப்படி வந்திருக்கு பாருங்களேன். இந்த தெர்மாக்கோலை உடைச்சி வெளியே வருது வேர். தெர்மாக்கோல்ல இருந்து வெளியே வருது. இந்த சைடும் வருது தெர்மாக்கோல்ல இருந்து. விக்ஸ் வாசனையும் வருது. கொடி பசலை, தர பசலை, சிறு பசலை அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதுவும் கீரை வகை தான். இதை நல்லா அலசிட்டு பருப்பு போட்டு சமைச்சோம்னா நல்லா டேஸ்டாக இருக்கும். துவையலும் அரைப்பாங்க.